கேம் சேஞ்சராக மாறிய சுகோய் அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல பாகிஸ்தான் சீனாவுக்கும் சிக்கல்தான். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் சுகோய் விமானங்கள் இயங்கி ரஷ்யா சாதித்திருக்கிறது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் sukhoi விமானங்கள் இயக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். இந்தியாவிடம் சுமார் 270க்கும் அதிகமான சுகோய் ரக விமானங்கள் இருக்கின்றன. இந்த விமானங்கள் இந்திய விமானப்படைக்கு முதுகெலும்பாக இருக்கின்றன. மேலும் சுகோய் வகையில் Su-57M sukhoi என்பதைத்தான் Su என குறிப்பிடுகிறோம் எனும் போர் விமானத்தை முதல் முறையாக ரஷ்யா செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் பறக்க வைத்திருக்கிறது. Su-57M என்பது ரஷ்யாவின் Su-57 போர் விமானத்தின் மேம்பட்ட வகையாகும். இந்த விமானம் முழுமையாக ஏஐ தொழில்நுட்பத்தால் பறக்க வைக்கப்பட்டாலும் விமானத்தின் பாதுகாப்புக்காக உள்ளே செர்ஜி போக்டன் என்ற டெஸ்ட் பைலட் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் விமானம் முழுக்க முழுக்க ஏஐ தொழில்நுட்பத்தால் பறக்க வைக்கப்படுகிறது. ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் போர்க்களத்தில் உயிரிழப்புகளை தவிர்க்க முடியும். ரஷ்யாவின் இந்த சாதனையை அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் உன்னிப்பாக கவனித்துள்ளன. இந்த சாதனை அமெரிக்காவை விட சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தான் கிலியை ஏற்படுத்துகிறது. அதாவது காரணம், இந்த வகை விமானங்கள் இந்தியாவிடம் அதிகம் இருக்கின்றன. சுகோய் என்பது ஒரு ரகம். அதில் எந்த அப்டேட் வந்தாலும் அந்த ரக விமானங்களை அதற்கேற்றாற் போல மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இந்தியாவிடம் sukhoi 30 MKI எனும் விமானம் 270 இருக்கிறது. இது முழுவதும் ஏஐ தொழில்நுட்பத்தால் இயங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டால் எப்படி இருக்கும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்தியாவுக்கு ரஷ்யா நம்பகமான ஆயுத பார்ட்னர். 1996ஆம் ஆண்டு ரஷ்யாவிடமிருந்து நாம் ஜெட் விமானங்களை வாங்கி தொடங்கினோம். காலப்போக்கில் முழு விமானமும் ரஷ்யாவிடமிருந்து வருவதற்கு பதில் அதன் தயாரிப்பு பேட்டர்னை நாம் வாங்கி உள்ளூரில் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் நிறுவனம் மூலம் உதிரி பாகங்கள் உருவாக்கப்பட்டு அது இங்கேயே அசம்பிள் செய்யப்பட்டன. இப்படி செய்வதன் மூலம் இந்தியாவின் கால சூழலுக்கு ஏற்ப நம்முடைய நாட்டுக்கென தனித்தன்மையுடன் இந்த விமானங்கள் தயாரிக்கப்பட்டன. இதில் இப்போது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தையும் சேர்த்தால் அது மிக வலிமை மிக்கதாக உருவாகும். இப்படியான விமானங்கள் பாகிஸ்தானுக்கு நேரடி அச்சுறுத்தலாகும். இப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மோதல் போக்கு அதிகரித்திருக்கும் சூழலில் இப்படியான அப்டேட் வந்திருப்பது நிச்சயம் பாகிஸ்தானுக்கு நல்ல செய்தி இல்லை. அதே நேரம் சீனாவுக்கும் இது சவாலான விஷயம்தான். ஏனெனில் sukhoi 57M விமானம் அமெரிக்காவின் தலை சிறந்த போர் விமானங்களான F-22 மற்றும் F-35 விமானங்களுக்கு போட்டியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
அவருக்கு இதாக இருக்குது, அப்பா சத்தம் போடுறது இதாக இருக்குது.
அளவுக்கு இருக்குன்னு அந்த பொண்ணுக்கு புரிய வைங்க. நம்ம அப்பா பண்ற தப்புன்னு ஃபர்ஸ்ட் அதுக்கு புரிய வைங்க.
சார் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் நான் பார்த்து எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிடுறேன். இதுக்கு மேலே நீங்கள் எதாவது ஒன்றுனா நான்
பாப்பா நான் பார்த்து
நான் அசால்ட்டா
என்ன நானும்
எடுத்துருக்கோம் பாப்பா.
கம்ப்ளைண்ட்னு
அடுக்கியே
இல்லைக்கா, நானுமே
சொல்றீங்க.
எண்ணிக்கிட மாட்டோம்.
பார்த்து இல்லைக்கா, நானும்
பார்த்து பார்த்து எடுத்துருக்கீங்க. அடுக்கிறதான் பார்த்து எண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன மேல இருந்து எடுத்து வைக்கிற 10 பீஸ் வேற, அடியில இருந்து பார்த்து எடுக்கிற. நீங்க கீழ இருந்து பார்த்து எடுத்திருக்கீங்க.
ஏன்னா அப்படி எதுவும் பார்த்து எடுத்தா ஒருத்தம் ஒதுக்கிடுங்க.
அதுக்கு அந்த கேக் கொடுத்தீங்களா?
ஏன்னா நாங்க பார்க்கும்போது அது லைட்டா ப்ளூ கலர் அந்த கேக்க பாருங்க, நீங்க பாருங்க
அது ஃபுல்லா அந்த கேக் எடுங்க.
பார்த்தேம்மா. நான் என்ன சொல்றேன்,
அதை வாங்கி.
அதை கொஞ்சம் எடுங்க, நான் சொல்றேன்.
காலையிலையுமே எனக்கு காலையில ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டுமா, நான் அதனால எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டேன்.
ஆனா அந்த பேக்கெட் எடுங்க.
சரியாம்மா? நான் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டேம்மா. நான் அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒதுக்கிட்டேன்.
இந்த புடி கையை விடுங்க. அந்த கேக்கு ஃபுல்லா அந்த 25 கேக்கு இதுல எடுங்க.
இது புரியல.
அப்பாவை திட்டணும் குழந்தை கோவம் வருது. நம்ம அப்பா பண்ற தப்புங்கிறதே உங்க பிள்ளைங்களுக்கு ஏன் புரியல?
புரிய மாட்டேங்கிறாங்க. நீங்களே சொல்றீங்க சின்ன பிள்ளைன்னு சொல்றீங்க, அவளுக்கு ஏதாவது புரியுதாக்கா? நீங்க அதை பத்தி சின்ன பிள்ளை தெரியாம சாப்பிட்டேன்னு சொல்றீங்க, அதே மாதிரி அவளுக்கும் அது புரியல.
மொத்த கேக்குமே பாருங்க, எல்லாமே அப்படிதான் இருக்கு.
ஏன் ஆமாக்கா, நான் இதுக்குன்னு சொல்லுங்க, அவளுக்கு தப்புன்னு சொல்றேன்.
எப்படின்னா ஒரு 4 கேக் 5 கேக் மிஸ் ஆகும்னா 25 கேக் எப்படின்னா மிஸ் ஆகும்?
என்ன சொல்றாங்க, அது மொத்தமா ஒரே பாட்டில் அப்படி ஆயிருங்கக்கா.
இந்த இப்ப இதுல ஏதாவது ஒரு பீஸ் அப்படி எடுங்க பாப்போம்.
இல்லை, நான் என்ன
இந்த மாதிரி இதுல இருக்கிற மாதிரி ஒரு பீஸ் அதுல எடுங்க.
சொல்றேன்க்கா, இதுல இல்லைம்மா, இதுல
அதுல வேற 2 கேக் வேற இருக்கு.
என்ன ரெண்டு இல்ல பீஸ் எல்லாமே இந்த பீஸ் தானே?
மொத்தமா இல்லைம்மா.
எப்படி இந்த பீஸ் வருது உள்ள?
ஆமா, எதுமா
இந்த பீஸ்
இல்லை, இது வந்து சில வேக்காடு இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஏதாவது கெட்டு போயிருக்கும். என்ன சொல்றாங்க, மொத்தமாக போயிட்டு இருக்கும். 1 2 கெட்டு போயிருந்தா ஏதாவது பால் இருக்கும். மொத்தமாக கெட்டு போயிட்டா ஒரு பேட்சில் எல்லாமே.
என்ன நாங்க காசு இங்க பாருங்கண்ணா, இங்க பாருங்க.
ஆமாம்மா, நான் இல்லைன்னு இல்லைம்மா, நீ திருப்பி திருப்பி அதே தானே, நான் தப்புன்னு சொல்றேன். ஏதாவது.
அதே இதுன்னு சொல்லாதீங்க. நான் இங்க பாருங்க, 25 கேக்கும் அப்படிதான் இருக்கு. இதுல ஒரு கேக் நீங்களும் உங்க குழந்தை ஃபேமிலிக்கே கொடுங்களேன் பாப்போம்.